நான் பார்த்தசாரதி அவர்கள் எழுதிய சாயங்கால மேகங்கள் நாவல்ல அப்படி என்னதான் இருக்கு? அவரே சொல்றாரு, கேக்குறீங்களா? பிரியத்திற்குரிய வாசக நண்பர்களே, சாயங்கால மேகங்கள் என்ற இந்நாவலின் கதாபாத்திரங்கள் நம்மை சுற்றி நமது அன்றாட வாழ்க்கையில் நாம் அங்குமிங்குமாக காண்பவர்களே. சிலரை அடிக்கடி காண்பீர்கள், மற்றும் சிலரை எப்போதாவது காண்பீர்கள். பூமியை போன்ற ஒரு சமூக பொறுப்புள்ள ஆட்டோ ரிக்ஷா டிரைவரை உடனே உங்கள் அருகே பார்த்துவிட முடியாதுதான். ஆனால் அப்படிப்பட்ட குணமுள்ளவர்களை நம்மோடு நம் பக்கத்திலேயே எப்போதாவது பார்த்தால் எப்படி இருக்கும்? ஆமாங்க, பூமி அப்படிங்கிற ஆட்டோ டிரைவர் பற்றின கதை தான். கேட்டு ரசிக்கிறோம்னா sayuvin கதை நேரத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. இன்று மாலை உங்களுக்காக சாயங்கால மேகங்கள்.